தேங்க்ஸுங்க. ராத்திரி முழுக்க நிலாவை சீக்கிரம் போப்போன்னு திட்டிக்கிட்டே இருந்தேன். சூரியனுக்காக காத்திருந்தேன். நிலா கண்டிப்பா என்ன சபிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். என் மேல எப்படியும் கோவத்துல இருக்கும். உங்க எல்லாருக்குமே ஒரு சர்ப்ரைஸ். இன்னைக்கு அபியோட பார்வதி சிவம் பொட்டிக்ஸோட திறப்பு விழாக்கு ரெண்டு முக்கியமான எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச செலிபிரிட்டிஸ் வந்திருக்காங்க. நான் அவங்கள இங்க இன்வைட் பண்ணியிருக்கேன். Welcome mister Vetri Vasanth and Akshaya.
ஐயோ
பா, வெற்றி வசந்த் பா, அத்தைக்கு இவரை ரொம்ப பிடிக்கும்.
ஹாய்.
ஆரம்பிக்கலாமா?
ஐயோ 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 ஐயோ, எங்க மூத்த தம்பி பார்வதி, மூத்த தம்பி சிறகடிக்க ஆசை அந்த சீரியல்ல வராரு.
ஹாய்.
நீங்க தானே தம்பி?
ஆ, நான் தான்.
ஐயோ, உங்களை பார்த்த சொன்னா யாரும் நம்ப மாட்டாங்க. உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும் தம்பி. நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா தம்பி?
நல்லா இருக்கு.
வாங்க வாங்க, எல்லாரும் சேர்ந்து கட் பண்ணிடலாம்.
ஆ,
வாங்க வாங்க வாங்க.
வாங்க வாங்க வாங்க. குடுமா குடுமா தம்பி, வெட்டுங்க தம்பி.
பிடிங்க பிடிங்க.
கட் பண்ணுங்க, கட் பண்ணுங்க.
நீங்களும் சேர்ந்து புடிங்க.
நீங்களும் பிடிங்க.
அபி, நீங்களும் கட் பண்ணுங்க.
கை வைங்க, வாங்க.
அம்மா நீங்களும் பிடிங்க. அட வாங்க வாங்க பிடிங்க.
இருக்கட்டும் தம்பி, நீங்க வெட்டுங்க. ஐயோ இருக்கட்டும். வாங்க வாங்க, உள்ள வாங்க.
அபி,
ஆ madam,
congratulations.
thank you madam.
நீங்க சூப்பரா டிசைன் பண்ணி பெஸ்ட் காஸ்டியூம் டிசைனரா வர்றதுக்கு என்னோட வாழ்த்துக்கள்.
Thank you madam.
நீங்க டிசைன் பண்ற காஸ்டியூம்ஸை எனக்கு அனுப்புங்க. கண்டிப்பா நான் மத்த ஆர்டிஸ்டுக்கும் ஷேர் பண்றேன்.
Thank you madam. நான் உங்களை டிவியில நிறைய பார்த்திருக்கேன். ரொம்ப பாவமா இருப்பீங்க, அப்படியே என்ன மாதிரியே. மேடம், உங்களோட ஒரு செல்ஃபி.
ஆ ஷூர், கொடுங்க.
ஆ
ரெடி? ம், போதுமா?
ம் thank you madam.
நான் வெளியே இருக்கேன், பாய்.
ஆ.